ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முத முதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை. பேருந்து
குட்டிப்போம் நாங்க மட்டையாகி கெட்டப்போம், குட்டையில குளிப்போம், போய் கோயிலில் படுப்போம். பட்டையினா குடிப்போம் நாங்க மட்டையாகி கெட்டப்போம், குட்டையில குளிப்போம், போய் கோயிலில் படுப்போம், போய் கோயிலில் படுப்போம். விடிஞ்சா நெத்தியில பட்ட கழுத்தில் முத்து ராஜ கொட்டை, கீழே வைப்போம் தட்டு, கையை ஏந்துவோம் தொட்டு. விடிஞ்ச நெத்தியில பட்ட கழுத்தில் முத்து ராஜ கொட்டை, கீழே வைப்போம் தட்டு, கையை ஏந்துவோம் தொட்டு. மத்தியான கோயிலில் சோறு ஊற்றி திம்போம் மோரு, ராத்திரிக்கு பாரு வாங்குவோண்டா பீரு. பட்டையினா அடிப்போம் நாங்கள் மட்டையாகி கிடப்போம், குட்டையில குளிப்போம், போய் கோயிலில் படுப்போம், போய் கோயிலில் படுப்போம். எங்களுக்கு வீடெல்லாம் எதுக்கு, கோயில் மடம் இருக்கு, பேங்கில் தான் கணக்கு, எவனும் போட மாட்டான் வழக்கு. எங்களுக்கு வீடெல்லாம் எதுக்கு, கோயில் மடம் இருக்கு, பேங்கில் தான் கணக்கு, எவனும் போட மாட்டான் வழக்கு. பட்டையினா குடிப்போம், மட்டையாகி கெட்டப்போம், குட்டையில குளிப்போம், போய் கோயிலில் படுப்போம். பட்டையினா குடிப்போம் நாங்கள் மட்டையாகி கெட்டப்போம், குட்டையில குளிப்போம், போய் கோயிலில் படுப்போம்.